உஷாரு உஷாரு கோவன் அண்ணா உஷாரு. விழிப்புணர்வு பாடுறேன்னு கேவலமா பாடுறாரு. உஷாரு உஷாரு கோவன் அண்ணா உஷாரு. வேங்கை வயல் பிரச்சனைக்கு எத்தனை பாட்டு பாடுனாரு, அப்பெல்லாம் பாடாம மூடிக்கிட்டு இருந்தாரு. உஷாரு உஷாரு கோவலண்ணா உஷாரு. நாட்டுல நடந்ததெல்லாம் கண்டுக்காம போனாரு. 4 வருஷமா அண்ணா எங்க போனாரு? உஷாரு உஷாரு கோவலண்ணா உஷாரு. தளபதியை விமர்சனம் செய்ய எவ்வளவு வாங்கினாரு. உஷாரு உஷாரு கோவலண்ணா உஷாரு. ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம்னு சொன்னாரு. அவர் நடித்த நல்ல படங்கள் இருக்குது ஐயா சர்க்காரு. உஷாரு உஷாரு கோவலண்ணா உஷாரு. கலாச்சாரம் பிரச்சனைக்கு கோவன் எங்க போனாரு? வெட்டுக்குத்து நடக்கும் போது ஒத்துக்கிட்டு இருந்தாரு. உஷாரு உஷாரு கோவன் அண்ணா உஷாரு. அனிதாவின் வீட்டிற்கு விஜய் அண்ணா போனாரு. அது கூட தெரியாம கோவன் அண்ணா இருக்காரு. மத்தவங்கள குறை சொல்லி மேடையில பாடுறாரு. மக்களுக்காக இவரு என்னதான் செஞ்சாரு? உஷாரு உஷாரு கோவன் அண்ணா.